விஜயை கூட இருந்தே கருவறுக்கும் வியூக வகுப்பாளர்கள். மாணவர்கள் மத்தியில் கதறி தீர்த்த விஜய். இன்னைக்கு பனையூர் என்று நினைக்கிறேன், இல்ல மகாபலிபுரமா? ஆமா, மகாபலிபுரத்துல மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் பரிசுகளும் வழங்கினாரு. 10வது 12வது மாணவர்களுக்கு, அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு. அந்த மாணவர்கள் மத்தியில பல வார்த்தையும் பேசினாரு. ஆனா எந்த வார்த்தையை எங்க பேசணும் அப்படின்னு தெரியாம ஒளறி கொட்டி இருக்கின்றார். அதுல பெரியாரை பற்றி பேசுகின்ற போது,
ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதற்கு நாம பதில் சொல்லணுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெரியாருடைய மேடைகள்ல அதிக நாள் பயணித்தவரும் பெரியாரை அதிகப்படியாக படித்தவரும் 20 ஆண்டு காலம் பெரியார் கொள்கையை தமிழகம் முழுவதும் கொண்டு சென்றவரும் நம்ம சீமானவர்கள் விஜய் அவர்கள் சொன்னதுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாரு.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கையெழுத்து போட்டிருந்தாப்ல. தம்பி, பெரியார்னு இங்கே ஒரு படம் வந்துச்சுல்ல, இங்கே பெரியார்னு ஒரு படம், அங்கே என்ன, அங்கே ஆந்திராவில் அந்த படம் வரும்போது பேர் என்ன? இல்லை, அங்கே போகும்போது நாயக்கர்னு தான் படம் வந்தது. பெரியார் ராமசாமி நாயக்கர்னு தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க. அது தெரியுமா தெரியாதா? ரொம்ப நாள் அவர் எழுதின கடிதங்கள் எல்லாமே, முகமது அலி ஜின்னாவுக்கெல்லாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டிருக்கோம். வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கவா அண்ணன் கடிதங்கள் எடுத்து? இன்னைக்கு அவங்க வந்து அது தம்பி ஏதோ சொல்கிறாப்புல அது.
இப்போ பாஜகவிலிருந்து நம்ம விஜய் அவர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்களுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்கறான்னு வச்சுங்களேன். உடனடியாக விஜய் அவர்களுடைய இயற்பெயர் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? இன்னைக்கு அரசியலுக்காக தன்னுடைய மதத்தை மறைச்சிட்டாருன்னு வச்சுங்க. ஆனா இவரு விஜய் மக்கள் மன்றமாக இருக்கின்ற போது எந்த மாதிரியான லெட்டர் பேடை பயன்படுத்திட்டார் பாருங்க. இப்போ கட்சி தொடங்கின பிறகு எந்த மாதிரி லெட்டர் பேடை பயன்படுத்திட்டார் பாருங்க. அதனால இயற்பெயர் என்று சொல்லுகின்ற பொழுதும் இல்ல மக்கள் விஜய் யார் என்பதை முழுமையா தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனாலும் நம்ம ஆதி காலத்திலிருந்து விஜயை பற்றியான விஷயங்களை வெளியே கொண்டு வந்துதான் ஆகணும். அப்பதான் விஜய் பற்றி முழுமையா தெரியும். அதனால தான் யூபிஎஸ்சி எக்ஸாமில் ராமசாமி நாயக்கர் என்று சொல்லிட்டு அவருடைய கடந்த கால இயற்பெயரை போட்டிருந்தாங்க. இது தப்பு கிடையாது. இந்த மாதிரி விளக்கமெல்லாம் வந்து நம்ம சீமான் அவர்களே விளக்கி இருப்பாரு. ஆந்திராவில் பெரியார் படத்தை ரிலீஸ் செய்கின்ற போது அன்னைக்கு கி வீரமணியும் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினும் என்னங்க ராமசாமி நாயக்கர் என்று சொல்லிவிட்டு ஆந்திராவில் படத்தை ரிலீஸ் பண்றீங்க, தமிழ்நாட்டில் பெரியார் என்று நீங்க ரிலீஸ் பண்றீங்களே அப்படின்னு சொல்கின்ற போது, தமிழ்நாட்டில் பெரியார் என்று தெரியும், ஆனா ஆந்திராவில் பெரியார் என்று தெரியுமோ தெரியாதோ, மக்கள் புரிந்து கொள்வதற்காகவும் தெரிந்து கொள்வதற்காகவும் குழப்பம் இல்லாமல் திரைப்படத்தை பார்க்கணும் என்பதற்காகவும் அவருடைய சாதி பெயருடன் படத்தை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் யூபிஎஸ்சி எக்ஸாமில் வந்து நம்ம பெரியார் பற்றி மாணவர்கள் புரிந்து கொண்டு விடையளிக்க வேண்டும் என்றார். அவருடைய இயற்பெயரை தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா போடணும். அதை தான் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டாங்க. உடனடியாக பெரியாரை கூட சாதி வட்டத்தில் இணைத்து விடுகின்றார்கள் சொல்றாங்க. பெரியார் மேடைகளில் அதிகம் பேசின சீமான் அவர்களே சொல்றாரு, ஜின்னாவுக்கு கடிதம் எழுதுகின்ற காலம் வரைக்கும் ராமசாமி நாயக்கர் என்று கையெழுத்து போட்டாரு, நீ என்னையா சுண்டக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முகத்துல காரி துப்பி இருக்கிறாரு சீமான். அதனால எதை பேசணும் மாணவர்கள் மத்தியில, எதை பேசக்கூடாது என்று தெரிந்து பேசியிருக்க வேண்டும். இந்த வியூக வகுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு கான்ட்ரவர்சியான விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாக்குகளை பிரிக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கவே கூடாது. அது மாணவர்கள் மத்தியில பேசுறாரு என்பதனால முக்கியத்துவம் பெறாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வியூக வகுப்பாளர்கள். ஆனா விஜய் பேசுறதை தான் இன்னைக்கு ஊடகமானது ஒட்டுமொத்தமாக நேரலை செய்யறாங்களே, ஏன் நேரலை செய்யறாங்க அப்படின்னு கொஞ்சம் அந்த நேரலைய கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். நம்ம கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு. அப்படி கட்சி தொடங்குகின்ற பொழுது ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை தான் வந்து கமலஹாசன் திட்டி தீர்த்திருக்கணும், எடப்பாடி பழனிசாமியை வறுத்தெடுத்திருக்கணும், ஜெயலலிதா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எதிர்த்திருக்கணும். ஆனா அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் ஆளுங்கட்சியா இருந்தா கூட கமல் அவர்கள் வந்து விமர்சனம் செய்யவே இல்லைங்க. ஆனா அதற்கு மாறாக நம்ம ஸ்டாலின் ஐயாவை விமர்சனம் செஞ்சாரு, கலைஞரை விமர்சனம் செஞ்சாரு. அதாவது ஸ்டாலின் என்ற ஒரு வார்த்தையை அசிங்கப்படுத்த வேண்டும் என்றால் கலைஞர் மகன் அப்படின்னு சொன்னாவே போதும், நம்ம ஸ்டாலினை அசிங்கப்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ச் லைட்டை டிவிலாம் போட்டு அடிச்சாருங்க. எல்லாருக்கும் அதிசயமா இருந்தது. திராவிட மேடைகள்ல முழங்கின சாதி ஒழிப்பை பத்தி பேசின கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கின உடனே திமுகவை பயங்கரமா திட்டுறாரு. திமுகவை திட்டுறத இந்த ஊடகம் அத்தனையும் ஒளிபரப்பு பண்ணுது. கட்சி தொடங்கினது அதிமுக எதிராகவா இல்ல திமுக எதிராகவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் அஜெண்டா என்ன அஜெண்டா கமலஹாசன் கொடுக்கப்பட்டது? ஏப்பா திமுகவை எவ்வளவுக்கு எவ்வளவு திட்டுறையோ அவ்வளவுக்கு அவ்வளவு திட்டு, நாங்களும் உனக்கு ஈக்குவலாக உன்னை திட்டுவோம். அப்படி திட்டுகின்ற போது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் அதிமுக போகாது, கமலஹாசனுக்கு வந்து சேரும்.
இப்போ எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ திட்டிப்புட்டு வாக்கு வாங்க முடியாது. ஆனா கலைஞரையும் ஸ்டாலினையும் திமுகவையும் திட்டுப்புட்டு தமிழ்நாட்டுல வாக்க வாங்க முடியும். யாரு கட்சி தொடங்கினாலும் எம்ஜிஆர் புகழ பாடாம இருக்க மாட்டாங்க, காமராஜர் புகழ பாடாம இருக்க மாட்டாங்க. சோ எம்ஜிஆரையும் காமராஜரும் புகழ்ந்தா ஓட்டு விழும். அதே மாதிரி ஸ்டாலினையும் கலைஞரையும் திட்டினா தமிழகத்துல ஓட்டு விழும். அதனால திமுகவுக்கு என்று எதிர்ப்பு வாக்குகள் அதிகமா இருக்குது. அந்த எதிர்ப்பு வாக்குகள் ஒருபோதும் அதிமுகவுக்கு போயிடக்கூடாது. அதற்காக புதுசா கட்சி தொடங்கி வந்தவர் எதிர்கட்சியை திட்டி திட்டி தீர்த்தாரு கமலஹாசன். அதை ஊடகமானது ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்பவும் அப்படியே தான். நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக எந்த மேடையிலும் பார்க்க மாட்டாரு, திட்டி தீக்கிறாரு. ஆனா டிவிகள் அத்தனையும் நேரலை செய்து கொண்டே இருக்கிறது. டிவி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க போல் இருக்குது திமுக காரங்க, ஏப்பா போன முறை எங்களுக்கு கமலஹாசன் காப்பாத்தினாரு, இந்த முறை விஜய் தான் காப்பாத்தணும். விஜய் எந்த மேடைக்கு போனாலும் சரி எங்களை திட்டுவாரு, அதை மட்டும் மறக்காம நேரலை பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. இன்னைக்கும் திமுகவை மறைமுகமாகவும் பெரியாரை ஆதரித்தும் நம்ம விஜய் அவர்கள் பேசினதை நேரலை செஞ்சாங்க. கமலஹாசனுக்கு பின்னாடி இருந்து அரசியல் சொல்லி கொடுத்தவங்க தேர்தல் முடிஞ்ச உடனே கமலஹாசனை மொத்தமா சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்பவும் அப்படிதான் விஜய் அவர்களை திமுகவை திட்ட வச்சு அதை நேரலை பண்ண வச்சு கடைசியில கமலஹாசனை முடிச்ச மாதிரி இப்போ விஜயும் முடிச்சிருவாங்க போல இருக்குது. நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மேடைக்கு வராரு, மாணவர்கள் மத்தியில பேசுறாரு. அவரு யங் லீடர்ஸ் அப்படின்னு மாணவர்களை அழைக்கின்றார். அப்போது இன்னைக்கு பரிசு பெற வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் வாக்காளர் என்ற மனநிலையோடு தான் அணுகுகின்றார். ஏன்னா இளம் தலைமுறை தலைவர்களே அப்படின்னு அழைக்கிறாரு, வணக்கம் வணக்கங்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, பாராட்டுக்கள். ஆனா ஒரே ஒண்ணுக்கு மட்டும் எய்ம வச்சு அதை படிச்சிட்டீங்க, அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஏன் சொல்றேன்னா நீட்டு மட்டுமா வாழ்க்கை, அதை தாண்டி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றாரு. முதல்ல நீங்க கஷ்டப்பட்டு உயரம் வந்திருக்கீங்க, இந்த உயரத்துக்கு நான் உங்களை பாராட்டுறேன். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ நிச்சயமா அது நடக்கும், மனம் தளர வேண்டாம் அப்படின்னு மாணவருடைய மனத்தை உடைக்காம அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணணும். ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு, ஏப்பா நீட்டு மட்டுமா இருக்குது உலகத்துல, இன்னும் எவ்வளவோ இருக்குது தெரியுமா, அதனால நம்ம நீட்ல பாஸ் பண்ணலையே அப்படின்னு நினைச்சு நினைச்சு மன அழுத்தம் அடையாதீங்கப்பா. உங்க மனசை திடகாத்திரமா வச்சுக்கோங்க, ஜனநாயகமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றார். அப்படி ஜனநாயகமா இருந்தாதான் நாம எதையும் சாதிக்க முடியும். ஜனநாயகம் என்று சொல்லுகின்ற போது ஜனநாயக கடமையை சரியா ஆற்ற வேண்டும். குறிப்பா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர் இடத்துல சொல்லுங்க, ஜனநாயக கடமையை தவறாம ஆற்ற சொல்லுங்க. அதே மாதிரி ஜனநாயக கடமையை நல்லவர்களுக்கு வாக்களிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க அப்படிங்கிறாங்க. நல்லவர்கள்னா யாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது நேர்மையாக இருக்கிறவங்க, ஊழல் செய்யாதவங்க, ஏமாற்று பேர் வழி இல்லாதவங்களுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு நம்ம விஜய் அவர்கள் சொல்றாரு. ஸோ உண்மையாகவே விஜய் அவர்கள் ஊழல் செய்யலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வீட்லேயும் ரெய்டு நடந்தது, அவரும் வரி ஏய்ப்பு செய்தாரு. ஸோ ஊழல் என்றாலே அரசியலுக்கு வந்து கொள்ளடிப்பது மட்டும்தான் ஊழலா, இல்ல நடிக்கின்ற பொழுதே வருகின்ற வருமானத்துல நாட்டுக்கு வரி கட்டி விட்டு மீதத்தை வந்து சேமிக்கணும் அப்படின்னு தெரியாம தன் வீட்டுல ரெய்டு வந்தது அதை பற்றியெல்லாம் ஊழலாக கருத்துல கொள்ள மாட்டாரா? அது மட்டும் கிடையாது, நீட்டு மட்டும்தான வாழ்க்கை என்று சொல்லுகின்ற போது உலக அளவுல ஒரு மாணவன் தயாராக வேண்டும் என்றால் நம்ம நாட்டில் ஒரே ஒரு நுழைவுத் தேர்வு இருந்தா எவ்வளவு வசதியா இருக்கும். ஏன்னா உலக அளவுல பல பல்கலைக்கழகங்கள் படிக்க போகின்ற போது இந்தியாவில் நுழைவுத் தேர்வு எழுதுனியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் இந்த மாநிலத்தில் இந்த நுழைவுத் தேர்வை எழுதுனேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது எடுத்துக்கொள்வதே கிடையாது. அதனால சர்வதேச ஒரு அமைப்பானது இந்தியாவில் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் நீட்டு நடத்துறாங்க. இப்படி நீட்டு நடத்துவதனால இங்கு எழுதுகின்ற நுழைவுத் தேர்வானது உலகம் முழுவதும் மாணவர்கள் பயணிப்பதற்கும் வாய்ப்பு கிடைப்பதற்கும் ஒரு நுழைவு சீட்டா இருக்கிறது. நீங்க நீட்டு மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னு கேட்கின்ற போது அதை தாண்டி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றதுல தப்பு கிடையாது. நீங்க நீட்டுக்காக தயாராகிறீங்களா? நிச்சயமா அது உங்க வசப்படும், கவலைப்படாதீங்க. அட ஒரு முறை இல்லைன்னா என்னங்க, பல முறை எழுதலாங்க. அரசாங்கம் ஒரு முறை மட்டுமா வாய்ப்பு வழங்கியிருக்குது? உங்களுக்கு என்னங்க வயசாகி போச்சு, 60 வயசு வரைக்கும் நீட் எழுதலாங்க. அதனால நீட்டும் வசப்படும். ஆனா பள்ளிக்கூடத்துல படிச்சு இவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, ஆனா ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிச்சு பாஸ் பண்ண முடியாதா? வருஷம் முழுக்க படிச்ச நீங்க ஒரு மாசம் உட்காந்து படிச்சீங்கன்னா நீட்டு பாஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கின்ற வாய்ப்பை ஊக்குவிக்கணும். நீங்க நீட்டுக்கு எதிராக இருங்க, வேணான்னு சொல்லல. ஆனா மாணவர்களை மோட்டிவேஷன் பண்ணணும். ஆனா மொத்தமே டிமோட்டிவேஷன் பண்றாரு நம்ம விஜய். அதனால தான் நம்ம சொன்னோம், கூட இருந்தே இந்த தேர்தல் வியூகம் வகுக்கிறவங்க கருவறுக்கிறாங்களோ என்று நமக்கு தெரியல. சரி, அதுக்கு பிறகு ஜனநாயக பூர்வமாக காசு கொடுக்குறாங்க பாருங்க, அவனுக்கு ஓட்டு போடாம காசு கொடுக்காதவங்களுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாணவர்களுக்கெல்லாம் பரிசளிக்கின்றார், நற்சான்றிதழ் தருகின்றார், பாராட்டு சான்றிதழ் தருகின்றார். இவையெல்லாம் லஞ்சம் கிடையாதா? இப்படி பாராட்டுவதும் இப்படி பரிசு தருவதும் வந்து எதிர்கால நலனை அடிப்படையாக வைத்துத்தானே. அந்த எதிர்கால நலன் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், ஏன் மாணவருக்கு மத்தியில போயிட்டு நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடுங்க, காசு கொடுக்குறாங்க பாரு அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு ஏன் பேசணும்?
விஜய் அவர்கள் அந்த மேடையில பேசினதே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது ஒன்னே ஒன்று தான். என்ன தெரியுமா? இன்னைக்கு ஆட்சியாளர்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஆனா அடுத்த வருஷம் பாருங்களேன் வண்டி வண்டியா தந்து கொட்டுவாங்க அப்படின்னு விஜய் சொன்னார் பாருங்க. அது கலை யதார்த்தம். திடீர் பாசம் வந்துடும் ஆட்சியாளர்களுக்கு, திடீர் பரிவு வந்துடும், திடீர் இரக்கம் வந்துடும், திடீர் மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் என்று தெரு தெருவா வருவாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க, கால் கழுவி கூட விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் வந்து தமிழகத்தில் இருப்பது வியப்பில்லை. ஆனா விஜய் அவர்கள் இதை செய்ய மாட்டாரா? அதான் கேள்வி. விஜயும் அரசியல்வாதி, விஜயும் காசு கொடுப்பாரு. நான் தேர்தல்னு வந்தா வாக்குப்பதிவின் போது 10 பைசா கொடுக்க மாட்டேன், யாருக்கும் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேன். அவன் ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு நான் ஏன் காசு கொடுக்கணும்? ஓட்டு பொறுத்து அவன் கடமை. நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது, நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவன் கடமை. அதுக்காக நான் ஏன் காசு கொடுக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லுவாரா? காசு வாங்கி ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் காசே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த மேடையில சொல்ல வேண்டியது தானே? சொல்ல மாட்டார். நான் காசு கொடுத்து அந்த கலாச்சாரத்தை உருவாக்க மாட்டேன், நீங்களும் காசு வாங்கின்னு ஓட்டு போற கலாச்சாரத்தை ஊக்குவிக்காதீங்க. 2 வருஷத்துக்கு முன்பாகவே பெற்றோரிடத்துல இதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றவரு சத்தியமா நான் சீமான் சொல்ற மாதிரி எந்த தருணத்தும் வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. அதுக்கப்புறம் சாதி மதம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே நாம கோடிட்டு காட்டணும், விஜய் அவர்கள் கடந்த காலங்கள்ல எந்த மாதிரியான லெட்டர் பேடை பயன்படுத்தினாரு, இப்போ எந்த மாதிரியான லெட்டர் பேடை பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் விஜய் மக்கள் மன்றமா இருக்கின்ற போது ஜோசப் விஜய், இப்போ வெறும் விஜய். ஸோ அரசியலுக்காக தன் அடையாளத்தை மறைக்கிறாரு. ஆனா கடந்த காலங்கள்ல தான் ஒரு சிறுபான்மையர் என்பதை காட்டிக்கிட்டாரு. அதனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கணும். விவசாயி இருக்கான் தெரியுமா, உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணுகின்ற போது அவன் என்ன சாதி மதத்தை பார்த்தா உற்பத்தி பண்றான்? தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வேலைகளை செய்யறாங்க, பல விஷயங்கள் உற்பத்தி பண்றாங்க. அவங்க சாதி மதத்தை பார்த்தா உற்பத்தி பண்றாங்க. இல்லை இயற்கை இரவு பகல் வருது, மழை வருது, இவையெல்லாம் மதத்தை பார்த்தா வருது அப்படின்னு சொல்லுகின்ற போது உண்மைதானுங்க. இந்து மதத்தை சார்ந்தவங்க உங்ககிட்ட பரிசு வாங்குகின்ற பொழுது நீங்க என்ன பண்றீங்க? அப்படியே அணைச்சி போட்டோ எடுத்து அனுப்பி விட்டுறீங்க. ஆனா அதே சிறுபான்மையில் வருகின்ற பொழுது, அதுலேயும் கருப்பு அங்கி அணிந்து கொண்டு வருகின்ற பொழுது பல மணி நேரம் நிக்க வச்சு அவங்க கிட்ட பரிவாக நலம் விசாரித்து போட்டோ ஷூட்டிங்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறீங்களே. ஸோ வாக்கரசில் என்று வருகின்ற போது தானாக சாதி மதம் வந்து ஒட்டிக்குது. ஆனா மாணவர்கள் மத்தியில் மட்டும் சாதி மதம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்தி வந்திருக்காரு. வேட்பாளரை எந்த இடத்துல எந்த சாதி அதிகமா இருக்குதோ அந்த சாதி காரணத்தை நிறுத்துவாரு. அதனால தான் சாதியும் ஒரு மதமும் ஒரு பக்கம் கிடக்கட்டும், அதை நீங்க கருத்துல கொள்ளாதீங்க. தேவையான இடத்துல தேவையான விதத்துல பயன்படுத்திக்கலாம். அதனால பொது இடங்கள்ல சாதி வேண்டாம் என்று சொல்லிட்டு போனா கூட பரவாயில்ல. கல யதார்த்தத்தை பேசுறது கிடையாது. உண்மையாகவே சாதி ஒழிப்புக்காக இவர் போராடின மாதிரியும், மாணவர்கள் மத்தியில் சாதி வேணாம் மதம் வேணாம் அப்படின்னு சொன்ன மாதிரியும், வாழ்க்கையில இவரு அழகா அதை கடைபிடிக்கிற மாதிரியும் பில்டப் பண்ணா என்ன அர்த்தம்?
நம்ம விஜய் அவர்களுக்கு லயோலா அமைப்புகளிலிருந்து எக்கச்சக்கமான பணம் வருது. ஏன் வருது? அதே மாதிரி ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சகாயம் அவர்கள் விஜய்க்கு ஆதரவா இருக்கிறார். ஏன் இருக்கிறாரு? எல்லாம் மதம் பின்புலமா இருக்குது. அதனால ஊழலுக்கு எதிரானவராக விஜய் காட்டலாம். ஆனா அவரே ஊழல் வழக்கில் சிக்கிறவர் தான். இன்னைக்கு கோடி கோடியா செலவு பண்றாரு. லயோலாவிலிருந்து பண்டு வருது. அதன் அடிப்படையில தான் விஜய் அவர்கள் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கின்றாரு. கிறித்துவர் ஒருவர் முதலமைச்சர் ஆக்கப்பட வேண்டும் என்று ஒத்த காலில் நின்று கோடி கோடியா கொட்டப்படுகிறது. அதனால விஜயனுடைய பின்புலத்தை பற்றி மாணவர்களுக்கு தெரியாது. ஸோ பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சமேனும் நேர்மை இருக்க வேண்டும். எதிர்பார்ப்புகள் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். மேடையில பேசுறது அத்துணை உண்மையா இருக்க வேண்டும் என்று நாம நினைக்கல. ஆனால் கொஞ்சமேனும் கல யதார்த்தம் இருக்கணுமா இல்லையா? அங்க இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு இவர் பேசுகின்ற அரசியலும் புரிய போறது கிடையாது. இரண்டாவது, பரிசு வாங்கிக்கிட்டு இவங்க உடனே போய் ஓட்டு போட போறதும் கிடையாது. அவங்க பெற்றோர்கள் விஜயை பார்க்கின்ற போது பள்ளி இழிக்கலாம், ஆனா பணத்தை பார்க்கின்ற பொழுது அதை விட அதிகமாக பள்ளி இழிப்பார்கள். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் 138 தொகுதிக்கு ஒரு ஓட்டுக்கு 4000 ரூபாய் என்று செட் பண்ணியாச்சு. அதனால வாக்குக்கு பணம் வாங்காதீங்க, சாதி மதத்தை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னா கூட சாதியும் பார்க்கும் இந்த கூட்டம், மதத்தையும் பார்க்கும். அதனால கல யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தா மாதிரி வேட்பாளர்களை நிறுத்தி அதுக்கு ஏத்தா மாதிரி பிரச்சாரம் பண்ணுங்க. கமலஹாசன் தமிழ் தான் முதல்ல வந்தது, அதற்கு பிறகுதான் கன்னடம் வந்தது அப்படின்னு சொல்லி சர்ச்சையில மாட்டியிருக்கிறாரு. கர்நாடகாவில் இவர் படம் ஓட வேண்டும் என்பதற்காக மௌனமா இருக்காரா என்ன தெரியல விஜய். யோ, வரலாற்று பூர்வமாக ஆய்ந்து அறியப்பட்டது தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்ததுன்னு சொல்றாங்க. ஏன் ஏன் கன்னடாவில் இருக்கவங்களாம் போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு ஒரு எதிர்ப்பை காட்ட சொல்லு. திமுக தலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்காக 24 மணி நேரம் நான் போராடுகின்றேன்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுகவே மௌனம் காக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா மௌனம் காக்குறாரு. இப்படி தமிழுக்காக களத்தில் நிற்காத இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எண்ணத்தை சொல்லி கொடுத்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் முன்னேற்ற போறாங்க. ஸோ அடிப்படையில் இவங்க கொள்கையில் நிறைய வேற்றுமை இருக்கிறது. அதுவும் அனுதினமும் நடக்கின்ற அரசியலை விஜய் அவர்கள் கூர்ந்து கவனிக்கணும். அனுதினமும் நடக்கக்கூடிய அரசியலுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட களத்தில் வந்து நிற்கணும். இதெல்லாம் செய்யாம வீரவசனம் மட்டும் பேசிட்டு போனா என்ன பயன் தரப்போகுது? அதனால தான் சொன்னோம், தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மேடை பேச்சும் சரியா எழுதி கொடுக்க மாட்டாங்க, களத்துக்கு வரணும் விஜய் அப்படின்னு சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க, கூட இருந்தே கருவறுக்கிறாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. சரி நண்பர்களே, விஜய்க்கு இவ்வளவு பெரிய விளக்கமா 6 நிமிஷம் தான் பேசியிருக்காரு அப்படின்னு யோசிப்பீங்க. நன்றி.